வணக்கம். செல்வகுமாரின் அனைத்து மாநிலங்களுக்குமான இந்திய வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 4 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: வட இந்திய நிலப்பகுதிகள் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிசா முதல் பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தானில் ஒரு நிகழ்வு, ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், பீகார் இடைப்பட்ட பகுதியில் ஒரு நிகழ்வு, வட இந்திய மத்திய நிலப்பகுதிகளில் ஒரு காற்று சுழற்சி என்று அனைத்தும் இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள் வரைக்கும் ஒட்டுமொத்த இமயமலை ஓரம் மற்றும் அதனை ஒட்டியுள்ள உள் மாநிலங்கள், வட மாநிலங்கள் எல்லாமே நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுத்து வருகிறது. அரபிக்கடல் காற்று தரையேறுகிற இடமாகிய வடக்கு கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் பகுதிகளிலையும் பலத்த மழை. கடலோர கர்நாடகாவின் வடக்கு பகுதி, கோவா, கடலோர மகாராஷ்டிரா, கடலோர குஜராத், டையூ டாமன் எல்லாமே நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த நிலையில இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி நகரும் என்பதனால மழைப்பொழிவு நாடெங்கும் இன்னும் தீவிரமடைய போகிறது. இன்னும் தீவிரமடைய போகிறது. டெல்லி, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவின் உள்பகுதி, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் உள்பகுதி, ஒடிசாவின் உள்பகுதி எல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இதனிடையே வெப்பச்சலனத்துடன் கூடிய இடிமழை பொழிவு தமிழ்நாட்டிலும் சற்று தென்மேற்கு பருவமழை கேரளா மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையிலும் பொழிய போகிறது. சாரலாக ஒரு 20-15% காற்று கேரளா வழியாக நுழையும் என்பதனால கொஞ்சம் கேரளாவிலே தென்மேற்கு பருவமழையும் மேற்கு தொடர்ச்சி மலையில சாரல் மழையும் மிதமான மழைப்பொழிவும் 6ஆம் தேதி சற்று கனமழை பொழிவும் 11ஆம் தேதி வரை ஒரு 10ஆம் தேதி வரை ஒரு அளவான மழைப்பொழிவை தென்மேற்கு பருவமழையை கொடுக்க தமிழ்நாட்டிலே ஆங்காங்கே ஆங்காங்கே இடிமழை பொழிவை மாலை முன்னிரவிலே ஒரு அரை மணி நேரம் கொடுக்க, தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் சற்று கூடுதல் பரப்பிலே மழைப்பொழிவை கொடுக்க 11ஆம் தேதி அடுத்த நிகழ்வின் காரணமா தீவிர தென்மேற்கு பருவமழை தென் மாநிலங்கள் உட்பட அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது.
இன்றைக்கு 4ஆம் தேதி வட மாநிலங்களில் குறிப்பாக ராஜஸ்தான், அதாவது உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ஜெய்ப்பூர், ஜோத்பூர் மற்றும் உதய்பூர், கோட்டா, ஆக்ரா மற்றும் ஜான்சி, போபால், இந்தோர் மற்றும் சத்தீஸ்கர், எங்குமே நான் ஒதுக்க முடியல. வட மாநிலங்கள் எங்குமே ஒதுக்க முடியல. அந்த அளவிற்கு வட மாநிலங்கள் முழுவதுமே மழை. தெலுங்கானாவின் வடக்கு பகுதி, ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி, கர்நாடகாவின் வடக்கு பகுதி தொடங்கி இமயமலை வரைக்கும், காஷ்மீர் வரைக்கும், பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும், கிழக்கே அருணாச்சல பிரதேசம் வரைக்கும் எல்லா இடங்களும் மழைதான். இதுல ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. அதன் அடிப்படையில் இன்றைக்கு 4ஆம் தேதி மாலை இரவிலே பாகிஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேச பகுதிகளில் பாகிஸ்தான் எல்லையோர மாநிலங்கள், குறிப்பாக ராஜஸ்தான் மற்றும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவின் நாக்பூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இது அப்படியே டெல்லி, உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசம், சண்டிகர், பஞ்சாப் வரைக்கும் மழைப்பொழிவை முன்னெடுத்து செல்லும். தொடர்ந்து நாளை சனிக்கிழமை 5ஆம் தேதி இன்னும் மகாராஷ்டிராவின் வடக்கு பகுதி, மத்திய பிரதேசத்தோட போபால் உள்ளிட்ட பகுதிகள், உத்தரப்பிரதேசத்தோட குவாலியர், அலகாபாத் மற்றும் ராஜஸ்தானோட ஜெய்ப்பூர், ஜோத்பூர் மற்றும் குஜராத்தோட அகமதாபாத் மற்றும் மகாராஷ்டிராவோட மும்பை, அவுரங்காபாத் எல்லா இடங்களுக்கும் நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது. ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்துக்கு வடக்கே, தெலுங்கானாவின் வடக்கு ஓரம் தொடங்கி மகாராஷ்டிராவின் ஒட்டுமொத்த பகுதி, ஒட்டுமொத்த ஒடிசா, ஒட்டுமொத்த சத்தீஸ்கர், ஒட்டுமொத்த மேற்கு வங்கம், பீகார், ஜார்க்கண்ட் மொத்தம், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், டெல்லி, உத்தரகாண்ட் எல்லாமே நிறைய மழைப்பொழிவு கொடுக்க போகுது நாளையிலிருந்து. இன்னும் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இன்னும் பரப்பில் கூட போகுது. 6ஆம் தேதி பரப்பில் கூடும் பொழுதுதான் அது நாக்பூர் உள்ளிட்ட மகாராஷ்டிரா பகுதிக்கு வரும் பொழுது தெலுங்கானா, தெற்கு ஆந்திர பிரதேசத்திற்கும், தெற்கு தெலுங்கானாவிற்கும், தெற்கு கர்நாடகாவிற்கும், கேரளாவிற்கும், தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகுது. தமிழ்நாட்டிற்கு வெப்பச்சலன மாலை இரவு இடிமழை பொழிவையும், கேரளாவிற்கு தென்மேற்கு பருவமழை 6ஆம் தேதியும், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவிற்கு ஒரு நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழையும் 6ஆம் தேதி கொடுக்க போகுது. அதே நேரத்தில் மகாராஷ்டிராவில் கொட்டி தீர்க்க போகிறது மழை. மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், குஜராத் மற்றும் ராஜஸ்தான் வரைக்கும், ஒடிசா, சத்தீஸ்கர் எல்லாமே நல்ல ஒரு மழைப்பொழிவை 6ஆம் தேதி கொடுக்க போகிறது. 6ஆம் தேதி இமயமலை முதல் குமரி வரை, இமயம் முதல் குமரி வரை மழை என்று சொல்லலாம். கன்னியாகுமரியிலையும் மழை இருக்கு 6ஆம் தேதி. தொடர்ந்து 6ஆம் தேதி, 7ஆம் தேதி, 8ஆம் தேதி நாடு முழுவதும் மழை தாங்க. மழைக்கு இனிமேல் ஒவ்வொரு நிகழ்வும் ஒரு வழித்தடத்துல போகும். இப்போ இருக்கிற நிகழ்வு பார்த்தீங்கன்னா லாகூர் வரைக்கும் பெய்யுது பாகிஸ்தான்ல. அடுத்த நிகழ்வு எப்படி போகும்? அப்படியே பஞ்சாப் மற்றும் குவாலியர், அலகாபாத், அடுத்தது நாக்பூர், அகமதாபாத், கராச்சி என்று வழித்தடமாக இருக்கும். அப்படியே வழித்தடம்னாக்க நிகழ்வோட காற்று சேதத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வு அல்ல, மழை அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வாக, அதீத மழைப்பொழிவை ஏற்படுத்தும் நிகழ்வாக, மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பாக இது நகரப்போகிறது. இது தொடர்ந்து படிப்படியாக தெற்கு நோக்கி நகர்ந்தாலும் வட மாநிலங்களில் மழை தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் குளிர்காற்று அங்கிருந்தான் வருது, வெப்பக்காற்றும் வீசப்படுகிறது உள்ளே, குளிர்காற்றும் பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து வருகிற காரணத்தினாலே இரு காற்று இணைவு வட மாநிலங்கள்லையும் இருக்கும், தென் மாநிலங்கள்லையும் இருக்கும். நிகழ்வுகள் அடுத்தடுத்து ஒடிசா, ஆந்திர பிரதேசம் என்ற கரையோர பகுதிகளில் உருவாகி ஆந்திர பிரதேசத்திற்கு செப்டம்பர், அது ஆகஸ்ட் செப்டம்பரில் நல்ல மழைப்பொழிவை ஆகஸ்ட், அதாவது ஜூலை இறுதி மற்றும் ஆகஸ்ட் செப்டம்பர் இரண்டாவது வாரத்தில் இருந்தும் நல்ல ஒரு நிகழ்வை ஆந்திர பிரதேச கரை தொட்டு ஆந்திர பிரதேசம் வழியாக, தெலுங்கானா வழியாக, மகாராஷ்டிரா, குஜராத் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதனால படிப்படியாக தென் மாநிலங்களின் மழைப்பொழிவு கூடும். அடுத்தடுத்த வாரங்களில் தென் மாநிலங்களின் மழைப்பொழிவு கூடும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மாலை இரவு மழை, ஆனால் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம்லாம் பருவமழை. ஆக படிப்படியாக மழைப்பொழிவு தென் மாநிலங்களில் கூடினாலும் வட மாநிலங்களிலும் மழை இருக்கும். வட மாநிலங்களில் மழைக்கு அதாவது மிக மெல்லதான் தென்மேற்கு பருவமழை பின்வாங்கும். அதாவது வேகமா தொடங்கிட்டு அதே நேரத்தில் இந்த ஆண்டு மெல்லதான் பின்வாங்கும். அப்படியே தலைகீழாக தென்மேற்கு பருவமழை வடகிழக்கு பருவமழையாக மாறும். இதனால வட மாநிலங்கள்ல இந்த ஆண்டு சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியான தென்மேற்கு பருவமழையும் கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல். அதாவது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம், 75% இடங்களிலே நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தும் அளவிற்கு மழையும், 25% இடங்களிலே பாதிக்கக்கூடிய மழைப்பொழிவும் இருக்கும். இந்த ஆண்டு எங்கும் பற்றாக்குறை என்ற பேச்சுக்கே இடமில்லை. பற்றாக்குறை என்ற மழைப்பொழிவு நிச்சயமாக இருக்காது. மிகுதியால் தான் 25% பகுதியில் மிகுதியால் தான் பாதிப்பு ஏற்படும். 75% இடங்கள் விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவை கொடுத்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்தும் அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கும் தென்மேற்கு பருவமழை என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திடுங்கள். நன்றி.